சொல்ல போனா நான் பல முறை ஏற்கனவே பல நேரங்களில் பேசுறது கூட நீங்க கேட்டிருக்கீங்க. யார்கிட்டயாவது நான் செல்லுல பேசுனா கூட சொல்லியிருக்கிறேன். யாராவது ஐயா நீங்க ரொம்ப பெரியவங்கன்னு சொன்னா நான் அப்பவே சொல்லுவேன், ஐயா சாமி நான் உன்னைய விட பெரியவங்க கிடையாது, நான் ரொம்ப சிறியவனுக்கும் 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 சிறியவன்னு தான் சொல்றோம் நாங்க. என்னைக்காவது பெரியவங்கன்னு சொல்லியிருக்கிறோமா? இப்படிதான் சொல்ல கத்துக்கிறணும். பெரியவங்கிற அந்த ஆணவமே நம்மகிட்ட இருக்கக்கூடாது. எல்லாத்த விட சிறியவனா தான் இருக்க பார்க்கணும். அப்பதான் வந்து நீ வந்து துரிதம் அடைய முடியும். உனக்குள்ள சில செயல்பாடுகள் செயலாக்கத்துக்கு வரும். இல்லைன்னா வரவே வராது. உங்களை மாதிரியெல்லாம் நாங்கள் அங்கே இருந்திருந்தோம்னா கணக்கமட்டியார்கிட்ட இன்னைக்கு நான் இப்படி ஒரு ஸ்தானத்துக்கு என்னை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கவே மாட்டாரு. புரிஞ்சதா? உங்கள்கிட்ட மாத்திரம் ஏன் அப்படி இருக்குன்னு தெரியல. ஆனா இந்த எண்ணம் வேலூர்ல கிடையாது. எந்த பக்கத்துக்கிட்டையும் போட்டி போட்டுக்குருவாங்க, நீ முந்திர நான் முந்திரன்னு போட்டி போட்டுக்குருவாங்களே தவிர இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சிறுமைப்படுத்துறதோ அந்த ஒரு இது பண்றதெல்லாம் அங்க கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் கிடையாது அவங்கள்ட்ட. அதனாலதான் இன்னைக்கு அந்த 60 குடும்பமும் இன்னைக்கு அவ்வளவு நல்லா இருக்கிறாங்க. ஆனா நீங்க ஏன் இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி வந்து கரியை பூசிக்கிறீங்கன்னு தெரியல. இதெல்லாம் மாத்திக்கங்க தயவு செய்து. இது நல்ல இது கிடையாது, எல்லாருக்குமே சொல்றேன்.
இல்லை. சரிங்க சார்.
என்னத்தை நீங்க இது அள்ளி கட்டிட்டு போக போறீங்க? எதுவுமே நீ என்னதான் வச்சு குமிச்சிருந்தாலும் ஏதாவது எடுத்துட்டு போயிட போறியா, கொண்டுட்டு போயிட போறியா? இன்னைக்கு உனக்கு இந்த வச்சிருக்கிற பேரை கூட நாளைக்கு சொல்ல மாட்டாங்க இல்லையா? இப்ப ரேவதின்னு வச்சிருக்கிறோம், அந்த ஆன்மாவை கூட்ட விட்டு வெளியே போயிருச்சுன்னா அதுக்கு ஒரு புதிய பேர் வைப்பாங்க, பொணம்னு வைப்பாங்க.
வாடி. நம்மளும் வைப்பாங்க.
ரேவதி நான் சொல்லுவாங்க அன்னைக்கு
பணத்தை எடுக்கலையா?
எடுக்கலையா?
பணத்தை எப்ப எடுக்க போறாங்கம்பாங்க. இன்னும் அது கொஞ்சம் நாகரிகமான இங்கிலீஷ்ல பாடி எப்ப எடுக்கிறாங்கம்பாங்க
ஆமா சார்.
இல்லையா? ரேவதி எப்ப எடுக்கிறாங்கன்னு எவனுமே கேட்க மாட்டான். இப்ப இதுல இருந்து நமக்கு என்ன இருக்குது?
என்ன இருக்கு? நம்ம பேரே நமக்கு சொந்தம் இல்லை.
அதை நாங்க என்ன சொல்றோம், எதுவுமே உனக்கு சொந்தம் இல்லடா.
எதுவுமே சொந்தம் இல்ல.
இன்னும் சொல்ல போனா இந்த கட்டி இருக்கிற புடவையே உனக்கு சொந்தம் கிடையாது, அதை கூட உருகிடுவாங்க அன்னைக்கு.
ஆமா.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாம போட்டு நான் பெருசு நீ பெருசு இது வென்று நீங்க எல்லாம் வந்து இது வென்று கிடைக்கும். இதெல்லாம் மறந்துருங்க. எப்பவும் அது யதார்த்த நிலையா இருங்க, இருக்க கத்துக்கோங்க. யதார்த்த நிலையா இருங்க. அதை தாண்டி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தன்மானத்தை விட்டு கொடுத்து யாரையும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எல்லாருக்கும் இருக்கு, பெண்ணுக்கும் இருக்கு ஆணுக்கும் இருக்கு. தன்மானங்கிறத எல்லாரும் காப்பாத்திக்கங்க. தன்மானத்தை போய் நம்ம இழந்து ஒரு இடத்துல நிக்கணும், ஒரு விஷயத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
அதுல எல்லாரும் கராரா இருங்க. நான் அதுல எல்லாம் ஒன்றும் உங்களை மாற்றுக்கிறதுன்னு சொல்ல மாட்டேன். தன்மானத்தை இழந்து நாம போய் அது உயிரோட இருந்தாலும் ஒண்ணுதான், போனாலும் ஒண்ணுதான். அதை நான் மறுக்க மாட்டேன் நான். ஆனா நம்மளோட இருக்கக்கூடிய சகா பக்தர்களை நாம எப்போதும் சிறுமைப்படுத்தவே கூடாது. அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாத அப்பாவியா இருந்தாலும் சரி, அவங்களும் தட்டி கொடுத்து பா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு தெரிஞ்சுக்கிருவேன், நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு தெரிஞ்சுக்கிருவேன், அதெல்லாம் இல்லைன்னா அடுத்த வருஷம் கூட தெரிஞ்சுக்கிறலாம், அதுக்காக வருத்தப்படாத அப்படின்னு தட்டி கொடுத்து தான் கூப்பிட்டு வரணுமே தவிர, நீ என்னதான் இருந்தாலும் ஒண்ணுக்கும் ஆகாதது போ அப்படின்னு பேசவே கூடாது. அப்படின்னா நான் உங்களெல்லாம் எப்போவே விரட்டி விட்டுருக்கணுமே. அந்த மாதிரி நினைச்சா நான் எப்போவோ விரட்டி விட்டுருக்கணும் உங்களெல்லாம். ஏன் போட்டு இழுக்கிறேன்? எல்லாம் அறியாத குழந்தைங்க, தெரியாத குழந்தைங்க, புரியுதல் கம்மியா இருக்கிறதுனால பல பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிறாங்க. அதாவது இதை பற்றி இது செய்ய தெரியாம, இதை செஞ்சா சரியா வருமா அதை செஞ்சா சரியா வரான்னு தெரியாம கடனை வாங்குறது, அங்க வாங்குறது, இங்க வாங்குறது, அதை வாங்குறது, இப்படி எல்லாம் போட்டு மாட்டிக்கிறாங்க. சரி, அவங்களுக்கு வந்து ஒரு புரியுதலும் தெளிவும் வரணும்னா கொஞ்சம் காலங்கள் தேவைப்படும் அப்படின்னு தானே உங்களை போட்டு இழுத்துட்டு வரேன். இல்லை நீங்க வந்து எனக்கு ஏதாவது அப்படியே இந்த மாதிரி என்ன டெய்லியும் இந்த மாதிரி பிரியாணியும் இப்படி என்ன அறுசுவை உணவோடு எனக்கு நீங்க செஞ்சு கொடுத்து குமிச்சிருவீங்க, நான் உங்களை இழுத்துக்கிட்டு வரேன். இன்னும் சொல்ல போனா நீங்க செய்யற சாப்பாடை பல்ல கடிச்சுக்கிட்டு சாப்பிடுறேன். ஆமா, அதுலயும் கூட என்னது, ஐயோ வந்து செஞ்சது, அதையும் நம்ம குறை சொல்லக்கூடாதே அதுகளை, என்ன போ அப்படின்னு சாப்பிடுறேன். ஒண்ணு உப்பு இருக்காது, இல்லைன்னா ஒண்ணுமே உப்பும் இருக்காது உரப்பும் இருக்காது, சப்புன்னு இருக்கும் நீங்க செய்யறதெல்லாம். புரியுதா? அது நீங்க வராம இருந்தா நானாவது நல்ல முறையா எனக்கு தகுந்த மாதிரி செஞ்சாவது சாப்பிட்டுக்குருவேன். அதுவும் கெடுத்துக்கிட்டீங்க. நாங்க வந்து தினம் ஒருத்தர் செஞ்சு கொடுத்துறோம்னு சொல்லி அதுவும் கெடுத்துட்டீங்க. சாமியா இப்படிதான் இருக்கிறீங்க. இந்த லட்சணத்துல உங்களவே இப்படி கெட்டி மொத்தமா இழுக்கிறேன். அப்புறம் உங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் எதுக்கு அந்த இதெல்லாம் எல்லாம் இனிமே மாத்திக்கங்க, எல்லாருமே மாத்திக்கங்க. ஒருத்தரை ஒருத்தரை யாரும் குறை சொல்லக்கூடாது. அப்படியா நான் ஓப்பனா சொல்றேன். உங்களை ஒருத்தர் ஒண்ணு சொல்லிட்டாங்க, மனசு சங்கடப்படுறியா, விறு விறுன்னு வா இந்த பரதேசிட்ட வந்து சொல்லு, சாமி நான் என்ன தப்பு பண்ணேன், அவங்க ஏன் என்னை இப்படி சொல்றாங்க சொல்லிட்டு நீ வாட்டி போயிட்டே இரு. அவங்கள கூப்பிட்டு கேளுன்னு கூட நீ சொல்ல வேண்டாம். என்ன தாய் நான் சொல்றது, நீ என்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிட்டேன்னா அந்த மனசுக்குள்ள இருக்கிற அந்த கணமானது இறங்கிரும்.
இறங்கி ஆறு சொல்லி சாமி
அப்பா நம்ம சாமிகிட்ட சொல்லிட்டோம்ப்பா, முடிஞ்சு வச்சா. அப்படி வாங்க. உங்களுக்குள்ள உங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிறதும் நீங்களே இது பண்ணிக்கிறதும் அது ஊரெல்லாம் சுத்துது, ஒரு இடத்துல இல்லை, ஊரெல்லாம் சுத்துது. நம்ம என்ன நினைக்க, கழுது தெரிஞ்சா கூட ஓ பொட்ட நாய்க்கு அப்படிதான் இருக்கும் அப்படின்னு விட்டுட்டு நம்ம பேசாம இருந்தா அதுவே என்ன ஆகி போகுது, உங்களுக்கு தெம்பாகி போகுது. அப்பா நம்ம பேசுனது அப்ப சாமிக்கு தெரியும், அதனாலதான் சாமி நம்மளை ஒன்றும் சொல்லலை, இப்படி எடுத்துக்கிறீங்க. புரியுதா நான் சொல்றது? அப்ப அதெல்லாம் வந்து நீங்க எப்பவுமே அப்படி எடுத்துக்கிறாதீங்க, தெரியாதுன்னு மாத்திரம் எடுத்துக்கிறாதீங்க.